காவல்துறையினர் சாட்டையை சுழற்றினால் மட்டுமே மதுரையில் ஊரடங்கு முழுமையாக அமலுக்கு வரும். ஊரடங்கை கண்டுகொள்ளாமல் வழக்கம்போல் சாலைகளில் ஓடும் வாகனங்கள். கொரோனா வைரஸ் இரண்டாவது அலை பரவுவதை தடுக்கும் விதமாக கடந்த 10ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை முழு ஊரடங்கை தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன்படி அத்தியாவசிய பொருட்களான பால், காய்கறி, பலசரக்கு மளிகை கடைகள் மட்டும் 12 மணி வரை திறந்திருக்கும் என அறிவிக்கப்பட்டு நேற்று முதல் காலை 6 மணி முதல் 10 மணி வரை மட்டுமே திறந்திருக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் ஆங்காங்கே அருகில் உள்ள கடைகளில் பொருட்களை வாங்கி வீட்டிலேயே இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வாகனங்களில் சென்று பொருட்களை வாங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மீறி வாகனங்களில் வருபவர்களின் வாகனம் பறிமுதல் செய்யப்படும். மேலும் அபராதம் விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரையில் வழக்கம் போல பொதுமக்கள் வாகனங்களில் மதுரையே சுற்றி சுற்றித்தான் வருகின்றனர். காவல்துறை பொதுமக்களிடம் கடுமை காட்டாத நிலைதான் உள்ளது. ஆங்காங்கே காவல்துறையினர் மைக் மூலம் தேவையில்லாமல் ஊர் சுற்ற வேண்டாம், முகக்கவசம் அணிய வேண்டும், இல்லையென்றால் தொற்று ஏற்படும் என அறிவுறுத்தி வருகின்றனர். ஆனால் இவற்றை மதுரை மக்கள் கண்டுகொள்வதாக தெரியவில்லை. வழக்கம் போல பொதுமக்கள் நடமாட்டம் அதிகமாகவே உள்ளது. இது குறித்து காவல்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், பொதுமக்களிடம் கடுமை காட்டும் வகையில் சாட்டையை சுழற்றினால் மட்டுமே ஊரடங்கை முழுமையாக அமல்படுத்த முடியும் என தெரிவித்தனர்.
நல்லபடி
கடந்து செல்லும் அனைவரும் சாலையை கடந்து செல்லவும். பாதசாரிகள் அனைவரும் சாலையை கடந்து செல்லவும். பாதசாரிகள் அனைவரும்
ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க சார், ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க. ரெண்டு ரெண்டு பேர் பாருங்க, உங்க உயிரை நீங்க தான் காப்பாத்திக்கணும், வேற வழி இல்லை. பிள்ளைங்கெல்லாம் இருப்பாங்க, குழந்தைங்கெல்லாம் இருப்பாங்க வீட்டுல. நீங்க வந்து வெளியே வந்து சுத்திட்டு அந்த நோயை வாங்கிட்டு போய் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, மூச்சுட்டாங்க. 10 மணிக்குள்ள பலசரக்கு காய்கறி கடையெல்லாம் வீட்டு பக்கத்துலயே வாங்கிக்கணும், வெளியே சுத்திக்கிட்டே இருக்க கூடாது. நில்லுப்பா, சிக்னல் பாருப்பா, ஏன்பா வாரீங்க? சிக்னல் போட்டிருக்கல, சிக்னலை கவனிங்க. இருங்க, பிள்ளைகளோட இருங்க.
அனைவரும்
வெளியே வந்தா அடிக்கடி வெளியே வராதீங்க. வீட்டு பக்கத்துல உள்ள காய்கறி கடைகள், பலசர கடையெல்லாம் இருக்கு, அங்கேயே வாங்குங்க. சும்மா சுத்தாதீங்க சார். நோய் ஒரு நாளைக்கு ஒரு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. தேவையில்லாம இப்படி சுத்திக்கிட்டே இருந்து நம்ம பிள்ளைங்க தான் கஷ்டப்படுவாங்க. நாளைக்கு நம்மளுக்கு ஒன்னானாலும் பிள்ளைங்க தான் கஷ்டப்படும். நம்ம வெளியே வந்து நோயை வாங்கிட்டு போய் பிள்ளைகளுக்கு ஒட்டிக்கிட்டுன்னா அவங்க பாவம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நம்ம வேதனைப்படணும். அதனால தயவுசெய்து சொல்றோம், உங்களை வேண்டி கேட்டுக்கிறோம், தேவையில்லாம வெளியே சுத்தாதீங்க. தேவைக்கு.